வணக்கம், நான் உங்கள் நெல்லை ஜோதிடர் பாரதி ராஜா. ஓம் uchisda ganapathyயே போற்றி. இன்னைக்கு நாடி சுத்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன நாடி சுத்தி? நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு பல்வேறு யோகாசனங்களையும் பிராணாயாம பயிற்சிகளையும் மூச்சு பயிற்சிகளையும் நம்மளோட சித்தர்கள் நமக்கு தந்துட்டு போயிருக்காங்க. ஆனால் நம்ம அதை பயன்படுத்தாதனால தான் இன்றைக்கி பல்வேறு நோயில் நம்ம அகப்பட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நாடி சுத்தி பயிற்சி நம்ம தினமும் காலையில், அதாவது அதிகாலையில் பண்ணுறது இது ரொம்ப சிறப்பை தரும். அதிகாலையில் மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இது பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பண்ணலாம், ஆனால் அந்த டயத்தில் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். இதை பண்ணும்போது உங்களுக்கு மூச்சு திணறல் திணறல் அப்புறம் ஆஸ்துமா, சளி தொல்லை, மூக்கடைப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாக வரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் திரும்ப உங்கள்கிட்ட வரவே வராது. அந்த மாதிரி ஒரு அருமையான பயிற்சி தான் இந்த நாடி சுத்தி. இந்த நாடி சுத்தி எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி கையை இப்படி வச்சுக்கிடணும். இந்த முத்திரை, இது ஒரு முத்திரை, இது பேர் மிருகி மிருகி முத்திரைன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன, முதல்ல நம்ம மூச்சை இழுக்க போகிறது வந்து நம்ம லெஃப்ட்டு மூக்கு வழியாக தான் மூச்சை இழுக்கணும். லெஃப்டில் மூச்சை இழுத்து ரைட்டில் மூச்சை இடணும். அதாவது உங்கள் இந்த கட்டை விரலை வந்து ரைட் சைடு மூக்கில் வச்சு இப்படி லாக் பண்ணிக்கிடுங்க. லாக் பண்ணிவிட்டு மூச்சை நல்லா இழுங்க. இழுத்து காமிக்கேன். இப்போது இதே மாதிரி இதை மாற்றி செய்யணும். இப்போது எப்படி லெ லெஃப்ட்லேருந்து மூச்சு இழுத்தோம்ல, இப்போ மாற்றி இப்போ லெஃப்ட்டை லாக் பண்ணி ரைட்டு மூக்கு, இந்த மூக்கு சுவாச வழியாக மூச்சு இழுக்கணும். இப்படி லெஃப்டில் ஒரு பத்து முறை, ரைட்டில் பத்து முறை நல்ல மூச்சை இழுங்க. நல்ல மூச்சை ஃப்ரீயாக விடுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இது நல்ல மாற்றத்தை தரும். பிரச்சனைகளை நிறைய, இப்போ நோயிலிருந்து நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வு தரும். இந்த பயிற்சியை, இந்த நாடி சுத்தியை நீங்கள் பண்ணி பாரு பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.